அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நாம் சாப்பிட்ட பிறகு இந்த துவாவை கூறினால் நம் பாவங்கள் அனைத்தும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். முஆத் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒருவர் உணவை சாப்பிட்டுவிட்டு பிறகு இந்த ஒரு துவாவை ஓதுகிறாரோ, அந்த துவாவை கூறிவிட்டாரோ, அவருக்கு அதற்கு முன்பு செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். அதாவது நாம் சாப்பிட்டு இருக்கிறோம், அதுக்கு முடிந்த பிறகு நாம் இந்த துவாவை கூறுவோம் இல்லையா? அதற்கு முன்பு வரைக்கும் நம்ம என்ன ஒரு பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுகிறான் என்று சொல்கிறார்கள். அந்த சிறப்பான துவாவை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத ஆமனி ஹாதத் தொஆம வர்ஸக்னீ மின் ஹைரி ஹவுலிம் மின்னி வலா குவத்தின். அதனுடைய பொருள், எனக்கு உணவை கொடுத்த அல்லாவிற்கே அனைத்து புகழும். என்னுடைய உழைப்பினாலோ திறமையினாலோ இல்லாமல் அல்லாவின் கிருபையால் மட்டுமே இது எனக்கு கிடைத்திருக்கிறது என்கின்ற துவாவை எவர் ஓதினாலும் அவர் சாப்பிடுவதற்கு முன்பு வரை செய்த அனைத்து பாவங்களும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அல்லாஹ் அக்பர். உணவின் பின் துவாவில் அல்லாஹ் சிறப்பை வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வை போன்று இரக்கமுடையவன் யாரும் இல்லை. அல்லாஹ் உங்களையும் என்னையும் நன்றி செலுத்துபவராகவும் அல்லாஹ்வை புகழக்கூடியவராகவும் ஆக்குவானாக. ஆமீன். இந்த ஒரு ஹதீஸை பதிவு செய்யக்கூடிய நூல் சஹி தர்ஹீப். இன்ஷா அல்லாஹ் நாளை மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.